இனிமே கையே வலிக்காம பாத்திரங்களை சும்மா பளபளன்னு கழுவலாம். அதுவும் ஒரு பைசா செலவில்லாம. இனி எதுக்கு யோசிக்கிறீங்க? கடைகளில் கிடைக்கும் பாத்திரம் கழுவும் சாதனம் இனி உங்கள் வீட்டிலேயே தயாரிக்கலாம். வீடுகளில் கிடைக்கும் மீதமான டப்பாக்கள் மற்றும் அற்புதமான சிந்தனையால் ஒரு பெண் இந்த சாதனத்தை உருவாக்கியுள்ளார். வீட்டில் இருந்து மீதமான பேரிச்சம்பழ டப்பா மற்றும் ஒரு பிளாஸ்டிக் ரவுண்டு டப்பா இதற்கு தேவையான பொருட்களாகும். மேலும் கத்தியை நெருப்பில் வைத்து டப்பாவின் அளவுக்கு வெட்டிய பிறகு அதனுடன் டியூப் மற்றும் வயர் மூலம் பிளஸ் பண்ணும் முறையை பயன்படுத்தினார். கீழே வைக்கப்பட்ட டப்பாவில் நீர் மற்றும் சுத்திகரிப்பு திரவம் தெளித்து பாத்திரங்களை கழுவுவதற்கு ஏற்றவாறு அமைத்துள்ளார். இந்த சாதனத்தை தயாரிக்க எந்த ஒரு நுட்ப அறிவும் தேவையில்லை. பார்த்தாலே செய்துவிடும் அளவிற்கு மிகவும் எளிமையாக புரியும்படி இந்த பெண் அழகாக வடிவமைத்து விட்டார். எப்படியும் கடையில் வாங்க போனால் 200 ரூபாய்க்கு குறைந்து இருக்காது. இதை வேஸ்ட் டப்பா மூலம் தயாரித்துக் கொண்டால் நமக்கு லாபம் தானே. மறுசுழற்சி மற்றும் சுய திறமை மூலம் புதிய முயற்சிக்கான உதாரணமாகவும் இது விளங்குகிறது. இந்த கண்டுபிடிப்பு சின்ன அளவிலான தொழில் முறைகளுக்கு உதவும் மற்றும் நவீன வாழ்க்கை முறையிலும் சுலபமாக பயன்படுத்த முடியும் என்பதற்கான சாட்சியாகும். வேலை செய்வதற்கான ஆற்றல் எந்த சூழலிலும் உங்களிடம் இருக்கிறது என்பதற்கான உதாரணமாக இந்த கண்டுபிடிப்பு பார்க்கப்படுகிறது.